என்ன இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து 100வது கிளாஸ் போட்டிருந்தோம். கிளாஸ் SSA and MIS. இந்த Class 100 எது சம்மந்தமான SSA and MIS சம்மந்தமாக போட்டிருந்தோம். இதில் வந்து ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷனு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் ஆஃப் ஆக்சுவலாக எந்த டைமில் வரும்னு பார்த்தீங்கன்னா, டைம் வந்து அந்த கிளாஸோட டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு 12 நிமிஷம் 12 நிமிஷம் 20 செகண்ட்லேருந்து ஒரு 14 நிமிஷம் 45 செகண்ட்ஸ் வரைக்கும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். என்ன டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னா, SSA வந்து how many girl child eligible in a family, how many girl child, எத்தனை குழந்தைங்க பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருப்போம். அந்த வீடியோ நான் என்ன சொல்லியிருப்பேன், இந்த Class 100ல உள்ள வீடியோ என்ன சொல்லியிருப்பேன்னா, மேக்ஸிமம் 2 சில்ட்ரன் தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டே இருந்திருப்பேன். அதில் வந்து அந்த ஆர்டர் ஆஃப் பர்த் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ இங்கே என்ன அதில் கிளாரிஃபை பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்ஏல 3 சில்ட்ரனுக்கும் ஒரு 3 கேர்ள் சில்ட்ரனுக்கும் ஓப்பன் பண்ணலாம், ஒரே ஒரு கண்டிஷனில் மட்டும். 3 கேர்ள் சில்ட்ரன் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் ஓப்பன் பண்ண முடியும். நம்ம அந்த இதில் என்ன டிஸ்கஸ் பண்ணியிருப்போம்னா, ஆர்டர் ஆஃப் பர்த்தில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பர்த்தில் 2 கேர்ள் சைல்டு பிறந்துட்டாங்க, அடுத்து செகண்ட் பர்த்தில் இன்னும் ஒரே ஒரு கேர்ள் சைல்டு அப்படின்னா 3 பேர் இருந்தாங்கன்னா எனி 2 தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பேன். அது வந்து கரெக்டு தான், அந்த இதில் எந்த மாற்றமும் இல்லை. பட் இப்போ இங்கே என்ன கிளாரிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபர்ஸ்ட் இதில் வந்து ஒரே ஒரு கேர்ள் சைல்டு தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, ஒரு கேர்ள் சைல்டு தான் பிறந்திருக்கு, ஓகேவா. இப்போ செகண்ட்ல வந்து 2 கேர்ள் சைல்டு பிறந்திருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து அந்த ஃபேமிலியில வந்து 3 பிள்ளைங்களுக்குமே ஓப்பன் பண்ணணும். இந்த பாயிண்ட் வந்து நான் அன்னைக்கு சொல்லல. இந்த ஃபர்ஸ்ட் பர்த் பத்தி நம்ம வந்து மட்டும் தான் ஃபர்ஸ்ட் பர்த்ல ட்வின்ஸும் செகண்ட் பர்த்ல வந்து சிங்கிளும் மட்டும் தான் நம்ம அன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அதுபடி 3 குழந்தைங்க பிறந்திருந்தா கூட நம்ம ஏதாவது 2 தான் நம்ம எலிஜிபிள். ஏன்னா மொதல் பர்த்ல 2 பிறந்துட்டாங்க, அதுக்காக அந்த 2க்கு தான் பண்ணணும் அவசியம் இல்லை, அந்த 2 குழந்தைங்களுக்கு தான் பண்ணணும் அவசியம் இல்லை. இதுல ஒரு குழந்தை இதுல ஒரு குழந்தை கூட பண்ணிக்கலாம், இல்லை இதுல 2 குழந்தைங்களுக்கும் பண்ணிக்கலாம். அந்த இதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்ப நிறைய பேர் வந்து 3 குழந்தைங்க இருந்தா பண்ணவே முடியாதுன்னு ஒரு கிளாரிஃபிகேஷன் கேட்டிருந்தாங்க. அப்புறம் இதையும் கேட்டிருந்தாங்க, இப்ப செகண்ட்ல வந்து ட்வின்ஸா இருந்தா என்ன சார் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கேட்டு. ஃபர்ஸ்ட் பர்த்ல வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் பர்த், ஃபர்ஸ்ட் பர்த்ல ஒரு கேர்ள் சைல்டு பிறந்திருக்காங்க. செகண்ட் பர்த்ல வந்து 2 கேர்ள் சைல்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த கேஸ்ல மட்டும் 3 கேர்ள் சைல்டுமே எலிஜிபிள் தான், SSA open பண்ணிக்க முடியும். ஏன்னா ஃபர்ஸ்ட்னா பரவாயில்ல, செகண்ட்ல வந்து நம்மளால அதை அவாய்ட் பண்ணிக்க முடியாது. மல்டிபிள், அதாவது செகண்ட் பர்த்ல மல்டிபிள் பர்த்தா இருந்து ரெண்டுமே கேர்ள் சைல்டா இருந்தாங்க அப்படின்னா மொத்தமும் 3 குழந்தைகளுக்கு ஓப்பன் பண்ண முடியும். ஸோ நார்மலா பாத்தீங்கன்னா கன்க்ளூஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நார்மல் கேசஸ்ல வந்து 2 கேர்ள் சைல்டு தான், 2 girl child surviving girl child. ஏன் இந்த இடத்துல சர்வைவிங்னு சொல்றோம் அப்படின்னா, மொதல் ஒரு குழந்தை பிறந்து இறந்துருந்துருக்கலாம், அடுத்துதான் ரெண்டாவது மூணாவது பிறந்திருக்கலாம். ஸோ அப்போ வந்து அவங்க வந்து ஏற்கனவே உங்களுக்கு இது 3வது குழந்தை அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடாது பார்த்தீங்களா. அதனால தான் அந்த சர்வைவிங் அந்த வார்த்தை, சர்வைவிங்னா வாழ்ந்துட்டு இருக்க, உயிரோட இருக்க அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஸோ அந்த 2 சர்வைவிங் கேர்ள் சைல்டு பண்ணலாம். இந்த கேஸ்ல மட்டும், எந்த கேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் பர்த்ல ட்வின்ஸ் இருந்தாங்க, 2 கேர்ள் சைல்டு பிறந்திருந்தாங்க அப்படின்னு பார்த்து, கேர்ள் சைல்டு பிறந்திருந்தா மட்டும் நம்ம 3 பேருமே எலிஜிபிள் தான், 3 பேருமே எஸ்எஸ்ஏக்கு எலிஜிபிள், ஓகேவா. ஸோ இது வந்து நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ எடிட் பண்ணலாம்னு நினைச்சோம், இருந்தாலும் இது செப்பரேட் வீடியோ போட்டிருந்தா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு இந்த மாதிரி தனியாக போட்டிருக்கோம். ஸோ இந்த ஒரு கேஸில் மட்டும் 3 கேர்ள் சில்ட்ரனுக்குமே எலிஜிபிள். ஸோ அனைவரும் அந்த இடத்துல தொலைந்திருந்தீர்கள். அனைவருக்கும் நன்றி.